தாயே, இதை நாங்க நினைச்சு கூட பார்க்கல. காளி எழுதி வச்ச குறிப்புல தெய்வ அருள் பொருந்திய ஒரு குழந்தை ஒண்ணு வரும். அப்படி வரும்போது அந்த குழந்தையோட காலடி எப்ப எங்க படுதோ அப்பாவில இருந்து நம்ம இனத்தோட தலைமுறை இனிமே எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த குறிப்புல எழுதியிருந்துச்சு. அம்மன் அருள் பெற்ற அந்த தெய்வ சக்தி நீதான் தாயே. நீ வந்த உடனே பட்டு போனதெல்லாம் பசுமை அடிச்சு, வறண்டு போன பூமி செழுமை அடிச்சு, எரியாத விளக்கு கூட எரிய ஆரம்பிச்சிடுச்சு. தெய்வ உருவத்துல காளி உருவத்துல வந்திருக்கிறது நீதான் தாயே. உனக்கு என்ன காணிக்க வேணும் கேளு தாயே.
நாங்க இங்கிருந்து கழுகு மலைக்கு ஒரு பூஜைக்காக போறோம். அங்க போறதுக்கு முன்னாடி பல ஆபத்தும் பிரச்சனையும் வருமா. அங்க போற எங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. குறிப்பா என் துர்காக்கு எதுவும் ஆகக்கூடாது.
செம்மலரு, நாம பூஜை செஞ்ச அந்த மூணு கயிறை தட்டுல வச்சு எடுத்துக்கொடு. அம்மா தாயே, இதே மாதிரி மழை எல்லா வருஷமும் பெய்யணும் தாயே. தாயே, இந்த கயிறு உங்க மூணு பேருக்கும் துணையா இருக்கும். போற வழியில சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் அப்பப்ப நடக்கும். அதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு இந்த கயிறு உங்களை காப்பாத்தும். எத்தனை தடை வந்தாலும் அதை சுக்கு நூறு ஆக்கிடும். தாயி, நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப கழுகு மலைக்கு நீங்க தாராளமா புறப்படலாம். ஆனா இன்னைக்கு ராத்திரி எங்க விருந்தாளியா இருந்துட்டு விடிஞ்ச பிறகு உங்க பயணத்தை தொடருங்க தாயி.
ம்.
துர்கா, கழுகு மலைக்கு போறதுக்கு முன்னாடி நாம நாகமலைக்கு தான் போகணும். ம். ஆனா நாம அங்க போறதுக்கு முன்னாடி சில ஆபத்துலாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாகமலைக்கு போகிறப்போ ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஏழு ஆபத்து உன்னோட துர்காவை நோக்கி வந்துகிட்டே தான் இருக்கும்.
நான் சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஒச்சாயி, அந்த அம்மனோட மந்திர சக்தி இப்ப கௌரி கிட்ட இல்லாதனால அவளையும் துர்காவையும் நான் கொஞ்சம் சாதாரணமா நினைச்சிட்டேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் எல்லா தடைகளையும் தாண்டி போய்கிட்டே இருக்காங்க.
ஐயோ, அப்படின்னா அவங்க அடுத்து மணல்மேடு மாரியம்மன் கோயிலுக்கு தான் போவாங்க. அங்க இருக்கிற பூஜைய நல்லபடியா முடிச்சிட்டாங்கன்னா நாகமலைக்கு போறதுக்கு உத்தரவு கிடைச்சிரும்.
விடமாட்டேன், அவங்கள அங்க போக விடமாட்டேன். நாகமலைக்கு போனா தானே அவங்க கழுகுமலைக்கு போய் நாகமலையை எடுக்க முடியும். மணல் மேடு மாரியம்மன் கோயில வச்சு அந்த துர்காவோட கதையை முடிச்சு கௌரிய நான் கதற வைக்கல, நான் காலனோட பரம்பரையே இல்ல. ஒச்சாயி, நீ போய் எங்க முன்னோர்கள் எழுதி வச்ச அந்த ரணமாயை ஓலைச்சுவடி எடுத்துட்டு வா.
ஐயா. சரிங்க ஐயா.
நிக்காத போ. ஓம் தாயே. ஆ.
என்னாச்சு காலனையா? ஏன் உங்க முகத்துல இப்படி ஒரு ஆச்சரியம்?
ஓச்சாயி, என்னுடைய முன்னோர்கள் அந்த பூஜையை தடுக்கிறதுக்காக அந்த வழிபாட்டு முறைகளை இதுல தெல்ல தெளிவா எழுதியிருக்காங்க. அழல் கெட்டு ஊன் கெட்டு உயிர் கெட்டு பண்ண பூஜை எல்லாத்தையும் பஸ்பமாக்க பாதாள பைரவியை நோக்கி பரிமண்டலம் மந்திரம் சொல்லி பூஜைகள் செஞ்சா நினைச்ச காரியங்கள் எல்லாம் கைகூடும்னு எனக்கு வழிகாட்டி இருக்காங்க.
துர்கா, நாம இப்ப மணல்மேடு மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல வந்துட்டோம். மணல்மேடு மாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அந்த கோயில்ல தான் நாம முக்கியமான ஒண்ணு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்மளால நாகமலைக்கே போக முடியும்.
அது என்ன கௌரி, மணல்மேடு மாரியம்மன் கோவில், அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
துர்கா, நீயும் நானும் எப்படி இருக்கமோ அதே மாதிரிதான் பகவதி அம்மனும் மணல்மேடு மாரியம்மனும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி இருப்பாங்களாம். இவங்க முழுக்க முழுக்க ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தை மாதிரி ஒரே இடத்துல இருந்தாங்களாம். வேதவழி அம்மா இந்த இடத்த பத்தி சொல்றப்போ வடகர தளத்துல இருக்கக்கூடிய முப்பதாவது தலம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அந்த காலத்துல இந்த இடத்துல வாழ்ந்த எல்லாருமே எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் மணல்மேடு மாரியம்மனை ரொம்ப உருக்கமா வேண்டிப்பாங்களாம். அப்படி வேண்டிட்டு போறவங்களுக்கு திடீர்னு குறுக்க பிரச்சனையோ இல்ல ஆபத்து வந்துச்சுன்னா அந்த பகவதி அம்மனோ மாரியம்மனோ ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து அவங்க பக்தர்களோட பயத்தையும் பதட்டத்தையும் தீர்த்து வச்சுட்டு தான் போவாங்களாம் அப்படின்னு இந்த ஊரோட நம்பிக்கை. ஒரு தடவை ஒரு அம்மா கை குழந்தையோட வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அவங்க இங்க இருக்கக்கூடிய மணல்மேடு மாரியம்மன் கிட்ட போய், நான் புள்ள இருக்க போறேன், நீ தான் என்னோட குழந்தைய ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்னு அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம். அதுவும் அவங்க ரொம்ப தூரமா போயிட்டாங்களாம். அந்த குழந்தை பசியால கதறி அழ ஆரம்பிச்சிருச்சாம். அப்ப அந்த குழந்தை அழ ஆரம்பிச்ச உடனே மணல்மேடு மாரியம்மனும் பகவதி அம்மனும் சேர்ந்து இறங்கி வந்து பால் ஊட்டி சீராட்டி அந்த குழந்தையோட அழுகையை நிப்பாட்டினதா சொல்றாங்க.
ஏன் கௌரி, நீ இப்ப வரைக்கும் என்னோட கண்ணுக்கு குழந்தை மாதிரி தான் தெரியுற.
ஆனா யாருக்கும் தெரியாத நிறைய ஹிஸ்டாரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கே, அது எப்படி? இதெல்லாம் நீ எங்க இருந்து கத்துக்கிட்ட?
சின்னையா, வாழ்க்கையில பல பேர் படிச்சு கத்துக்குவாங்க, சில பேரு சுத்தி இருக்கிற அனுபவத்தினால கத்துப்பாங்க. ஆனா கௌரி அவளை சுத்தி இருக்கிறவங்க சொல்லி அந்த அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டா.
துர்கா, நாம நாகமலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அங்க ஒரு கஷ்டமான பூஜை இருக்கு. அந்த பூஜையை தான் எந்த ஒரு குறையும் இல்லாம முதல்ல செஞ்சு முடிக்கணும். அப்பதான் மணல் மேடு மாரியம்மனோட முழு அருள் நமக்கு கிடைக்கும்.
ம்.
முதல்ல நாம குளிச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கு போலாம்.
ஆ போலாம்.
நீ தான் இந்த பூஜைய எந்த குறையும் இல்லாம நல்லபடியா செஞ்சு முடிக்கணும்.
ஏய் மாயக்காரி, அங்கே என்ன நடக்குதுன்னு காட்டு.
துர்கா, நீ முட்டி போட்டுக்கிட்டு இங்கே இருந்து இந்த கோலப்பாதை வழியா போய் அங்க இருக்கிற வெண்தழல போட்டுட்டா பகவதி அம்மனும் மாரியம்மனும் சேர்ந்து நமக்கு ஒன்னா அருள் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் துர்கா நாம நேரா நாகமலைக்கு கிளம்பி போகலாம்.
நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சிருவேன் கௌரி.
கௌரி, இங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நீ கவலைப்படாத. நீங்க கும்புற மாசாணி அம்மனும் இப்ப இந்த மணல் மேட்ல இருக்கிற மாரியம்மனும் உங்களுக்கு துணையா இருப்பாங்க.
ஆ, அதனால எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. உன் சித்தி ரொம்ப ரோஷக்காரி. அவ ஒரு விஷயம் நினைச்சா முடிச்சிடுவா. நீ அதை பத்தி கவலைப்படாத. அவ நல்லபடியா நடத்தி முடிச்சிடுவா. துர்கா,
ம்
உன்கிட்ட நான் கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காத. என்னடா இவன் இப்படி பேசுறானே நினைக்காத. இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னோட உடலை வருத்தி இதெல்லாம் அவசியம் பண்ணணுமா துர்கா?
சின்னையா, எந்த சாமியும் நம்ம கிட்ட நேர்ல வந்து நீ அதை செய்யணும் இதை செய்யணும்னு கேட்டதில்ல. உங்களுக்கு நாங்க இப்போ பண்றதெல்லாம் வேடிக்கையா கூட இருக்கலாம், ஆனா இது எங்களோட நம்பிக்கை.
பச்சாயி, அந்த கௌரி இப்ப போட்ட கோலம் சாதாரண கோலம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது சாதாரண கோலமா இருக்கலாம். கௌரிய பொறுத்த வரைக்கும் அந்த கோலத்தை மாவுல போட்டதா தான் அவ நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அந்த கௌரி போட்ட கோலம் முழுக்க முழுக்க நச்சுத்தன்மை கலந்த விஷத்தன்மையான கோலங்கிறத பாவம் அவளுக்கே தெரியாது. அந்த கோலத்துல துர்காவால முழங்கால் போட்டு நடக்கவே முடியாது. அப்படி ஒருவேளை நடந்தா அவளோட முழங்கால் எல்லாம் வெந்து போய் பாதியிலேயே மயக்கம் போட்டு விழுந்துருவா. என்னுடைய மாய வித்தையினால ஏற்கனவே அந்த கோலமாவுல நச்சுத்தன்மையுடைய விஷத்தை கலந்திருக்க. அவளால அந்த வேண்டுதலை நிறைவேற்றவே முடியாது. அந்த நாகமலைக்கு போறதுக்கு முன்னாடி அவ அந்த இடத்திலேயே சர்வ நாசமாயிடுவா. <laughs>